ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது: இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும், மனுஷருடைய உதவி விருதா. சங்கீதம் நூற்றி எட்டு பனிரெண்டு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரங்களில், அநேக விதமான பாதைகளில், அநேக விதமான சூழ்நிலைகளை நாம் கடந்து போக வேண்டிய நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். இந்த உலகத்தில் நாம் அப்படிப்பட்ட நிலையில் நாம் கடந்து போகும் பொழுது உதவிகள் நமக்கு தேவைப்படுகிறது. அது பொருள் உதவியாக இருக்கலாம், பண உதவியாக இருக்கலாம், ஒருவேளை எந்த விதத்திலனாவது நமக்கு உதவிகள் தேவைப்படுகிறது. ஆனால் தேவ பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் அப்படிப்பட்ட அந்த நேரத்தில், அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் நமக்கு உதவி செய்யும்படியாக நம்ம யா நாம் யாரை சார்ந்திருக்கிறோம், அல்லது யார்கிட்ட அந்த உதவியை நாம் கேட்கிறோம், அல்லது அந்த உதவி யாரிடம் இருந்து நமக்கு வேண்டும் என்று நம்ம விரும்புகிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வேத வசனம் அழகாய் ஆழமாய் சொல்லுகின்ற ஒரு காரியம் என்னவென்றால், மனிதர்கள் செய்கின்ற உதவிகள் எல்லாமே அது வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம்ல, நிறைய பேர் நம்முடைய வாழ்க்கையில் உதவி செய்கிறாங்க. அவங்க எதிர்பார்க்குறாங்க, எனக்கு திரும்ப இவங்க செய்வாங்களான்னு. இல்லைன்னா நம்ம கூட மற்றவர்கள்கிட்டேருந்து அந்த உதவியை வாங்கிட்டோன்னா நம்ம திரும்ப அவங்களுக்கு செஞ்சிடணும்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லைன்னா அந்த உதவியை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நமக்கு சொல்லி காமிக்கிறவங்களா இருக்கிறாங்க. அந்த நாளில், அந்த காலத்தில் நீ கஷ்டப்பட்ட, நாங்கள் தான் உனக்கு கொடுத்தோம், நாங்கள் தான் உனக்கு உதவி செஞ்சோம், நாங்கள் தான் இப்படி பண்ணோம், எங்களால் தான் நீ இப்படி இருக்கிறேன்னு சொல்லிட்டு அநேக காரியங்களை நம்மளோட வாழ்க்கையில் நம்ம பார்க்க முடியும். நிறைய நேரத்தில் இந்த திருமண காரியங்களை, நம்மளுக்கு இந்த மொழி வைக்கிற காரியங்களை நம்ம பார்க்குறோம். நம்ம அவங்க எவ்வளோ நமக்கு செய்கிறாங்களோ அதே போல் நம்மளும் செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆமாம், கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட இந்த மனுஷர்களுடைய உதவி எதற்காக, எதிர்பார்த்து செய்கின்ற இந்த உதவி எதற்காக, திரும்பவும் செய்கின்ற இந்த உதவியை நாம் எதற்காக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்? ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் என்கிட்ட என் மூலியமாக பெற்றுக்கொள்ளுகின்ற உதவி அது உன்னதமான, உயர்வான, உண்மையான ஒரு உதவியாக இருக்கும். நீங்கள் எனக்கு திரும்ப செய்ய வேண்டியதில்லை, நான் அதை வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக செய்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதனால தான் ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடுங்க, அப்போ நீங்கள் அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை நான் செய்வேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆபிரகாம் கூட சோதோம் கொமோரா ராஜா கிட்ட சொல்லும்போது சொல்கிறாரு, எனக்கு ஒத்தாசையை நான் எனக்கு என் தேவன் தருவார், வானத்துக்கு நேராக நான் கைகளை ஏறெடுத்து அவரை நோக்கி நான் கேட்கும்போது எனக்கு தருவாருன்னு சொல்கிறார். சங்கீதத்தில் சொல்கிறாங்க, எனக்கு ஒத்தாசை வரும், பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன் என்று சொல்கிறாங்க. ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கு என்ன தேவையோ, எந்த உதவி தேவையோ, அது இந்த உலகத்தில் மனுஷங்களால் தர முடியாததாக இருக்கலாம், அது எது வேணா இருக்கலாம். ஒருவேளை இதுனா ஆண்டவர் செய்வாரா? ஆண்டவரால் செய்ய முடியாதது எதுவுமே இல்லை. அவரால் கொடுக்க முடியாதது எதுவுமே இல்லை. அவர் கொடுக்க நினைக்கிறத உலகம் கொடுக்க முடியாது, உலகம் தடுக்க முடியாது. உலகம் தடுக்க நினைக்கிறத கர்த்தர் கொடுக்க முடியும் என்பதை நீங்கள் மறந்து போகாதீங்க. அதனால் மனுஷர்கிட்ட உதவியை நாடாதீங்க. மனுஷர்கிட்ட உங்கள் உதவியை சொல்லாதீங்க, உதவியை கேட்காதீங்க, உங்கள் கஷ்டத்தை சொல்லாதீங்க. உங்களுடைய எல்லா நிலைகளிலும் கர்த்தரை முன் வச்சு கர்த்தர்கிட்ட நீங்கள் கேளுங்க, கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க. அதுதான் வசனம் சொல்லுது, மனுஷனையும் ராஜாக்களையும் நம்புவதை பார்க்கலாம், கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பது எவ்வளவு நாளான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆண்டவர் சொல்கிறார், வருத்தப்பட்டு பார சுமப்பொருள் நீங்கள் எல்லாம் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரேன்னு சொல்கிறாங்க. அதனால் எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும், ஒருவேளை இந்த அதிகாலை நேரத்தில் நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், உங்களுக்கு எந்த உதவி வேணும்னாலும் நீங்கள் ஆண்டவர்கிட்ட போங்க. ஆண்டவர் அந்த உதவியை உங்களுக்கு செய்வார். ஆண்டவர் அந்த உதவியை செஞ்சுட்டு சொல்லி காமிக்கிறவர் இல்லை, செஞ்சுட்டு அதை திரும்ப கேட்குறவர் இல்லை, செஞ்சுட்டு அதை திரும்ப எனக்கு செய்வாங்களான்னு சொல்லிட்டு அவர் எதிர்பார்க்கிற தேவன் அல்ல. எதையும் எதிர்பார்க்காம செய்கிற உதவி நம்முடைய தேவனுடைய உதவி. அதனால் அவருடைய பாதத்தை நாடி நம்ம இந்த அதிகாலை நேரத்தில் நம்ம கண்களை மூடி செபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே எங்களுக்கு உதவி வேண்டும். அது உம்முடைய சமூகத்திலிருந்து, உம்முடைய ராஜ்யத்திலிருந்து எங்களுக்கு வேண்டும் ஆண்டவரே. உம்முடைய கைகளிலிருந்து எங்களுக்கு வேண்டும் ஆண்டவரே. மனுஷங்க செய்கிற உதவிகள் எல்லாம் ஆண்டவரே மாயமானது ஆண்டவரே, அது விருதாய் வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க ஆண்டவரே. ஆமாம் ஆண்டவரே, உண்மைதான். நீங்கள் செய்கிற உதவி தான் அது உன்னதமான உயர்வான ஒரு உதவி ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே எந்த காரியமாக இருக்கட்டும் உம்மை நோக்கி பார்த்து உம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படியாக இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.